சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கோழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆடிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிழற்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி, கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழிற் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாது மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். நம்முடைய அதிசய மாலை பண்டார சாத்திரத்தில் அதிசய மாலைங்கிற நூலை படிச்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
அதில் எத்தனாவது மந்திரத்துக்கு வந்திருக்கிறோம்?
5 மந்திரம் பார்த்துட்டோங்க.
9 பார்க்கணுங்க ஐயா.
9வது மந்திரம் பார்க்கணுமா?
ஆமாங்க ஐயா.
உறுதி தானா?
ஆமாங்க ஐயா.
8 வரைக்கும் பார்த்தாச்சா?
ஆமாங்க ஐயா.
அப்போ 9வது மந்திரம் அதிசய மாலையில் 9வது மந்திரத்துக்கான பொருள் எழுதலாம். எழுதணும். தில்லையில் ஆடிய உத்தமனே, ஃபுல்லாக நடராஜர் மேலே பாடப்பட்ட நூல். தில்லையில் ஆடிய உத்தமனே, நீ காத்தது எவ்வாறோ அவ்வாறே காக்கப்பெற்று விளங்கியது என் உயிர். அந்த மந்திரத்தை படித்து பாருங்க, அழகாக இருக்கு. திதித்ததெவ்வாறு, விதித்ததெவ்வாறு, மதித்ததெவ்வாறு, உதித்ததெவ்வாறு. படித்து பாருங்க, வித்தியாசமாக இருக்கு. தில்லையில் ஆடிய உத்தமனே, நீ காத்தது எவ்வாறோ அவ்வாறே காக்கப்பெற்று விளங்கியது என் உயிர். சிவார்ப்பணம். குருவே போற்றி. என் உயிர்.
அது ஒன்பதாம் மந்திரங்க.
9வது மந்திரம். உன்னுடைய ஞானச்சார்பு இல்லாமல், வாங்க மது வாங்க, உன்னுடைய ஞானச்சார்பு இல்லாமல் இவன் இப்படியே உலக போகங்களை அனுபவித்து வரட்டும். உன்னுடைய ஞானச்சார்பு இல்லாமல், அது கிடைக்காமல் இவன் இப்படியே போகங்களை அனுபவித்து வரட்டும் என்று நீ விதித்தது எவ்வாறோ அவ்வாறே விளங்கியது அல்லது அவ்வாறே நடந்தது.
ஃபோட்டோ நல்லா இருக்கு.
மூணாவது பாயிண்ட், அந்த போகங்களை விரும்பி புதுமையான போகங்களை நினைக்க வைத்தாய். அப்படியே என்னுடைய உயிரும் புதிய போகங்களை மதித்து விரும்பியது.
100
மதித்து விரும்பியது. இப்போது என் அறிவு
ஃபோட்டோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
உன்னை சார்ந்து விட்டது. என் அறிவு வளர்கிறது.
இல்லை சார், இப்போ இன்னைக்கு வச்சேன்னா ராமூர்த்திக்கு நாளைக்கு வைக்கணும்ல.
அது எவ்வாறு நிகழ்ந்தது என்று சொல்லுவாயாக அல்லது சொல்லி அருள்வாயாக. குறிப்புரை: திதி என்பது திதித்தது என்று வந்தது. திதினா காத்தல். உயிர் இறைவன் விதித்தபடி உயிர் வாழ்கிறது. அப்படியானால் உயிர் செய்யும் வினைகளுக்கு இறைவன் பொறுப்போ என்ற ஐயம் வரும்.
அப்படி என்றால்
உயிர் செய்யும் வினைகளுக்கு இறைவன் பொறுப்போ என்ற ஐயம் வரும். இறைவன்தான் பொறுப்போ என்ற ஐயம் வரும். உயிர்களுக்கு உலக போகங்களில் பற்று இருப்பதால் உயிரை அதன் எண்ணத்திற்கு ஏற்ப போகங்களில் இறைவன் செலுத்துகிறான். இறைவன் திருத்தி பின்னர் திருத்தி அடிமை கொள்கிறான்.
குணங்களுக்கேற்ப உயிர்களும் அதன் எண்ணங்களுக்கு உயிர்கள்.
போகங்களுக்கு ஏற்ப பற்று, போகங்களில் பற்றை ஏற்படுத்துகிறான். போகங்களில் இறைவன் விட்டு திருப்புகிறான். பின்னர் திருத்தி ஆட்கொள்கிறான்ங்கிறத எழுதிட்டீங்களா?
எழுதிங்க.
திருத்தி ஆட்கொள்கிறான். உலகப்பற்றிற்கு உயிரே பொறுப்பு. பயன்களை ஊட்டுவதற்கு இறைவன் பொறுப்பு. நோய்க்கு டாக்டர் பொறுப்பேற்க முடியாதுல்ல, சிகிச்சைக்கு தான் யார் பொறுப்பேற்க முடியும்?
ம். இந்த
டாக்டர். அதே தான் இதில் நோய்க்கு பேஷண்ட்டு தான் பொறுப்பு. இந்த லைட்டுக்கு வரும்.
ஆ.
அழகான மந்திரம்.
உலகப்பற்றுக்கு உயிரே பொறுப்புங்க.
உயிரை பொறுப்பு, வினைகளை ஊட்டுவதற்கு இறைவன் பொறுப்பு. பொறுப்புங்கிறத விட கடமைன்னு சொல்லலாம். மந்திரம் அழகாக இருக்கு பாருங்க. மந்திரத்தை படிச்சவங்க, திதித்தது எவ்வாறு அவ்வாறுது என் ஆவியின் உன் தேசதின்றாய். அதானே?
தேசம்.
விதித்தது எவ்வாறு அவ்வாறு விரும்பி விருந்து மையல் மதித்த இவ்வாறு அவ்வாறதுவாகும் மதியது உண்பார் உதித்தது எவ்வாறு சொல் தில்லையுளாடிய உத்தமனே. அழகான மந்திரம். இந்த நோக்காமல் நோக்கி நொடிக்காமல் நொடித்துன்னு ஒரு வெண்பா இருக்குது சிவஞான போதத்தில். முதல் நூற்பால் இருக்கு. நோக்காமல் நோக்கி நொடிக்காமல் நொடித்து இப்போ தான் நடத்தணும் கடந்த வகுப்பில். அதோட பொருத்தனுடைய தொடர்புடைய மந்திரம் இது. இறைவன் சங்கற்பத்தாலே காக்கிறான், சங்கற்பத்தாலே படைக்கிறான், சங்கற்பத்தாலே அழிக்கிறான்னு படிச்சோம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதோட தொடர்பு மந்திர பொருள் என்னென்னா, தில்லையில் ஆடிய உத்தமனே, நீ காத்தது எவ்வாறு அவ்வாறே நான் காக்கப்பட்டேன். ஞான சார்பில்லாமல் நான் இருக்கணும் அப்படிங்கிறத என்னது, இவன் இப்படியே போகங்களை அனுபவித்து வருவானாக என்று விதித்தது நீ அவ்வாறே எனக்கு ஞானச்சார்பு இல்லாமலே போயிற்று. போகங்களை நான் விரும்பினேன். அதில் ஒரு வார்த்தை இருக்கும், புதுமையானவையாக போகங்களை கருதின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அது என்னதுன்னா, அது ஒரு சைவ சித்தாந்த உட்கருத்து. என்னதுன்னா, உயிருக்கு போகம் ஒன்று கிடச்சிட்டுனா அந்த போகத்தை மேலும் விரும்பும். இது ஒரு சைவ சித்தாந்த அடிப்படை கோட்பாடு. தான் நினைத்த ஒன்று நடந்துட்டுனா அதை ரொம்ப விரும்ப ஆரம்பிக்கும். நிலம் வாங்குகிற ராசி வந்துட்டுன்னு வச்சுங்க, நிலமாக வாங்கணும்னு ஆசைப்படுவான். வீடு கட்டுற ராசி வந்துட்டுனா வீடாக கட்டணும்னு ஆசைப்படுவான். நகை வாங்குகிற ராசி வந்துட்டுனா நகையாக வாங்க. எது கிடைத்ததோ அதை மேலும் பெருக்கிற எண்ணம் வரும்.
அதையே.
சிவபிரகாசத்தில் 40வது மந்திரத்தை ஒட்டி இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த கான்செப்டுக்கு விரும்பியதன் மேல் மேலும் விருப்பத்தை ஏற்படுத்தும்.
விரும்பியதன் மேல் மேலும் விருப்பத்தை ஏற்படுத்தும். இந்த மூன்று மலங்களில் ஏதோ ஒரு மலம் அதுக்கு காரணமாகும்.
ம்.
நமக்கு என்ன கிடைச்சதோ அதை மேலும் விரும்ப வைக்கும்.
அது மேலே.
நீ நம்முடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி கழிக்க முடியாது.
ம்.
விருப்பத்தை நிறைவேற்றி கழிக்கிறதுங்கிறது நெருப்பை பெட்ரோல் ஊற்றி அணைக்கிற மாதிரி.
ம்.
நெருப்பை பெட்ரோல் ஊற்றி அணைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
ம்.
விருப்பத்தை அது இந்த உயிர் வந்து என்ன செய்யும்னா, எது கிடைக்குதோ அதை என்ன செய்யும், அது மேலும் அதுக்கு பந்தமாக மாறும்.
மேலும் மேலும் ம்.
சிவபிரகாசத்தில் வீட்டில் போய் பாருங்கள்,
சிவபிரகாசமான திருவருட்பயன்.
40வது மந்திரத்தை ஒட்டி ஒரு மந்திரம் தொடக்கம் ஞாபகம் வர மாட்டுக்கு.
திருவருட்பயன் திருவருட்பயன்
சிவபிரகாசம்.
சிவபிரகாசத்தில் 40வது மந்திரத்துக்கு பிறகு இந்த கான்செப்ட் இருக்குது. அதாவது நம்ம சொல்கிறோம்ல, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான, அந்த இச்சாசக்தி உயிருக்கு இருக்கக்கூடிய அந்த இச்சாசக்தி தூண்டப்படும் போது உயிர் இந்த மாதிரி ஆயிரும். எது கிடைக்குதோ, ஆமாம், பணம் கிடைச்சதுன்னா பணம் கட்டுக்கட்டாக பணத்தை பார்க்க அந்த உயிர் ஆசைப்படும்.
அது மேலே மேலும் மேலும் விருப்பப்படும்.
அதைத்தான் அதில் ஒரு வார்த்தை போட்டார், புதுமையான போகங்களை மதிக்கும்படி அந்த உயிர் விரும்பிச்சுன்னா அதையே கிடைக்க செய்வார்.
ம்.
அதனால தான் உலகத்தில் நீங்கள் காசு சேரவனுக்கு காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும், துன்பம் வரவனுக்கு துன்பம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
கீழே என்ன சொல்லுதுன்னா, அந்த உயிர் வினையின் காரணமாக ஒன்றை விரும்புது, அதுக்கு இறைவன் பொறுப்பு கிடையாது.
ம். ம்.
உலக போகங்களில் உயிருக்கு பெரும் பற்று இருக்குது.
ம்.
அதனுடைய நினைப்புக்கு ஏற்ப அந்த போகங்களை யார் ஊட்டுறா?
இறைவன் ஊற்றுறார்.
இறைவன். ஊட்டுற இடத்துல தான் இறைவன் இருக்கிறாரு. போகத்துக்கு யார் பொறுப்பு கிடையாது, இறைவன் வந்து பொறுப்பு கிடையாது.
இறைவன் பொறுப்பு கிடையாது. ம்.
இது அதில் ஒரு முக்கியமான செய்தி. இந்த பதிவை எடுங்க, இதில் பதிவாயிட்டு இருக்கிறத யாராவது எடுங்க, நீங்கள் எடுங்க, யாராவது ஒருத்தர் எடுத்தாச்சு. 10வது மந்திரத்துக்கு நம்ம அதெல்லாம் நம்ம தியரியாக படிக்கிறோம், நான் ப்ராக்டிக்கலாக பார்த்தேன். அடுத்த மந்திரம் 10வது மந்திரம். என் ஆன்மா
அவங்க ஏதோ ஒரு ஜென்மத்தில் செஞ்ச அவங்களுக்கு செஞ்ச
எல்லாமே வினைதான். என் ஆன்மா உணர்வு அற்று, என் ஆன்மா நான் யார் என்ற உணர்வு அற்று உடம்பையே ஆன்மா என கருதி வந்தது. இதுக்கு பேர் தான் யான் என்ற பற்று சார். யான் என்ற பற்றுக்கு இதுதான் ஆதாரம். என்னுடைய மனம் கணவனுக்கு ஒத்து போகின்ற மனைவி போல, கரெக்டாக மனைவியே வருது அதில். கணவனுக்கு ஒத்து போகின்ற மனைவி போல என் ஆன்மாவுக்கு ஒன்றி போய்விட்டது. ஆன்மா சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டு அப்படியே மனைவி சொன்னாலும் எத்தனை வீட்டில் ஆம்பளை கேட்டுடுறாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது வேலையை பாருன்னு யார் சொல்கிறத கேட்க வேண்டியிருக்குது.
ம். இல்லைங்க.
அதான் சொல்கிறார், என் ஆன்மா என்னுடைய மனம் ஆன்மாவுக்கு மனைவியாகிவிட்டதுன்னு அப்படியே இருக்குது.
ம்.
எடுத்து படித்து பாருங்க.
ம்.
தவம் செய்தவர்களின் உபதேசத்தை கேட்டு உன் திருவடியை அடைவதற்கு
தவம் செய்வோர்கள்.
தவம் செய்தவர்களின் உபதேசங்களை கேட்டு உன் திருவடியை அடைவதற்கு நான் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான்.
இவங்க பண்ண தவ்ஹீத் ஜமாத்.
அதனால் உன் திருவடியை சார்வதற்கு நான் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. உடம்பை ஆன்மா என்று நினைத்து போன போக்கில் போனேன். அடுத்த பத்தி, நீ என்னுடைய பொய்யான வாழ்வை மாற்றினாய். தவம் செய்பவர்களோடு என்னை சேர்த்தாய். இந்த தவம் செய்பவரோடு சேர்த்தாய்ங்கிறத திருக்கூட்டம்னு எடுக்கணும். அதை வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம பண்ணிக்கிடணும்.
என்
நடராஜர் வந்த பிறகுதான் திருக்கூட்டம் வரும்.
நீ என்னுடைய பொய்யான அடுத்த பத்தி.
என்னுடைய பொய்யான வாழ்வினை மாற்றினாய், தவம் செய்பவர்களோடு என்னை சேர்த்தாய். எனக்கு இருப்பது சிற்றறிவு, என் சிற்றறிவில் நீ எப்படி விளங்கி நிற்கிறாய்? எனக்கு வியப்பாக இருக்கிறது. தில்லையில் ஆடும் உத்தமனே உரைத்தருள்வாயாக. அதாவது பண்டார சாத்திரத்தின் சாரமே என்னதுன்னா உடல் மேல் பற்று விடுதல் தான் சாரமே.
சரி.
பண்டார சாத்திர சாரமே அவ்வளவுதான். நீங்கள் உபாய நிட்டைன்னு ஒரு இதுக்குள்ளே ஒரு நூல் இருக்குது. அதனுடைய கண்டென்ட் என்ன தெரியுமா? உடம்பை மறக்க பழகு, உடம்பு மேலே பற்று விடு, இவ்வளோதான் கண்டென்ட்டு.
ம்.
முதல்ல எழுதுங்க பூரா துறவிக தானே துறவிக தானே எல்லாரும் இந்த பண்டார துறவிக தானே பண்டார சாஸ்திரம் ஃபுல்லாக எழுதி.
ஆ, துறவிகள். ஆமாம், அதாவது திருமுறை வழியாக நம்ம சைவத்துக்குள்ளே வர்றோம். அப்புறம் சித்தாந்தத்தை படிக்கிறோம். சித்தாந்தம் சட்டமாக இருக்கும். இதில் முன்னுரையில் படிச்சிங்கன்னா போட்டிருப்பாங்க, வீட்டில் போய் அந்த முன்னுரை அடித்து படிங்க. சித்தாந்தம் சட்டமாக இருக்கும். அந்த சித்தாந்தங்களை படித்தவங்க வந்து இந்த குருமார்கள்ட்ட சந்தேகம் கேட்கும்போது அவங்க அனுபவித்து பதில் சொல்கிறாங்க. அதுதான் பண்டார சாத்திரம். புரியுதா உங்களுக்கு? திருமுறை வழியில் நிற்கிறவங்களுக்கு தான் சித்தாந்தம் கிடைக்கும். சித்தாந்த வழியில் நிற்கிறவங்களுக்கு நிறைய சந்தேகம் வரும். திருமுறை சித்தாந்தம் படிக்கும்போது ஏன் சந்தேகம் வருதுன்னா, சித்தாந்தம் சட்டம், ஒன்லி லா தான்.
சட்டம்
லால சந்தேகம் வரும். அப்போ அந்த சந்தேகம் வரும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, மடங்களில் போய் குருமார்கள்ட்ட கேட்குறாங்க. அவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பதில் சொல்லும்போது ஏன் இதை நம்ம ஒரு நூலாக எழுதக்கூடாதுன்னு அந்த சந்தேகங்களெல்லாம் ஏதாவது நூலாக எழுதுறாங்க.
பண்டார சாஸ்திரம்
ஒரு வகையில் சொன்னால் பண்டார சாத்திரம் வந்து அனுபவ நூல், குருமார்களுடைய அனுபவ நூல்.
அனுபவம்.
இது அவங்களுக்கு மட்டுமே உரியதல்ல. அப்படின்னா அவங்க எழுத வேண்டியதே கிடையாது. இப்போது இந்த குருமார்கள் எல்லாரும் ஒரே கிரேடு தானே, அவங்க இதை எழுத வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
ஆமாங்க. இல்லை
எல்லாருக்கும் தான் தெரியுமா அவங்க எழுதி என்ன பண்ண போகிறாங்க? அவங்க எழுதுனது யாருக்காக தான்?
நமக்கு.
நீங்கள் இது வழியாக சித்தாந்தத்துக்குள்ளே போனீங்கன்னா சித்தாந்தம் நல்லாயிருக்கும். முதல் முதலாக நம்ம தானே மடத்திலே பேசணுமே, தொடங்குவதற்கு திருமுறை, தொடர்வதற்கு சித்தாந்தம், நிறைவு செய்வதற்கு பண்டார சாத்திரம்னு சொன்னோம்.
தொடர்வதற்கு சித்தாந்தம், நிறைவு செய்வது பண்டார.
ஆமாங்க.
முருகலிங்க ஐயா மைக்கில் நன்றி சொல்கிறதுக்கு எனக்கு அவர் தான் போட்டிருந்தாங்க. மிகப்பெரிய செய்தி, நான் பாராட்டுகிறேன் இவரை, முதல் முதலாக இப்படி ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்னு அவர் சொன்னார். தொடங்க திருமுறை, தொடர சித்தாந்தம், நிறைவு செய்ய பண்டார சாத்திரம். பாடசாலை சிலபஸ் எப்படி இருக்குது? பண்டார சாத்திரம் எப்போ வருது?
கடைசி
கடைசியாக தான் இருக்கு.
அது எல்லாம் நம்ம சுற்றினா அங்கே தான் போய் நிற்கும். எங்கேயுமே நம்ம வண்டி சந்தில் போய் முட்டாது, முட்டின வரலாறே கிடையாது. ஆமாம்.
நீ என்னுடைய சிற்றறிவில் எப்படி
நடராஜனே இதனை உரைத்தருள்வாயாக. ஆன்மா உடம்பை நான் என்று எண்ணக்கூடாது. ஆன்மா வேறு, உடம்பு வேறு.
உடம்பு
உடம்பு வேறு.
ஆன்மா உடம்பை நான் என்று எண்ணுதலை தான் உண்மை விளக்கம் வேறாக நான்
நானே
நான் ஏது?
ஏதுன்னு சொல்லுது. வேறாக நான் ஏதுன்னு சொல்லுது. மந்திரம் படிங்க. அற்றது என் ஆவி தனுவாய் மனமதற்கு ஆயிழையாய். ஆயிழைனா மனைவி. என்னுடைய மனசு என் உயிருக்கு மனைவியாயிட்டுங்கிறார். சொல்றதையெல்லாம் கேட்குதுன்னு அர்த்தம்.
ம் ம்
மனசு சொல்றதெல்லாம் உயிர் கேட்டால் எப்படி விளங்கும்?
ம்
நற்றவர் வாக்கு பொருளாய் அடியினை நண்ணுகில்லா தெற்றினை மாற்றி தவறோடும் சேர்த்து. அந்த சேர்த்து சேர்த்துங்கிறதுலாம் திருக்கூட்டம். இந்த நூலுக்குள்ள திருக்கூட்டத்தை பார்க்கணும். உரை அந்த கோணத்தில் தான் இருக்குது, நம்ம பார்க்கறதில்ல. எல்லாருமே இதை நடராஜரை சொல்கிறாரு நடராஜரை சொல்கிறாரும்பாங்க. நடராஜர் வந்தாலே திருக்கூட்டம் வந்து ஆகணும். நீங்கள் உண்மை விளக்கப்படி நாதன் நடம் ஏது, அதற்கு பிறகு நான் ஏது, வீடு வேறு வந்துடுது.
நானேது
நடராஜருக்கு வீடு பேருக்கு இடையில திருக்கூட்டம் வந்தாகணும். அப்போ தானே 12ஆம் நூற்பா வரும். அப்போ தான் அயரா அன்பின் அரங்கடல் செல்லுமேன்னா அப்புறம் 12ஆம் நூற்பா வரணும் அல்ல.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அடுத்த மந்திரத்திற்கு நம்ம பொருள் எழுதினா நம்ம திருவாசகத்துக்கு போயிடும். மந்திரம் 11. இதை நிறைவு பண்ணிட்டு திருமந்திரம் ஒரு மாதம் படிச்சுட்டு அது பிறகு தேவாரம். மந்திரம் 11. ஆதிக்கம் செலுத்தி என்னை கலங்கச் செய்கின்ற ஆணவமலத்தின் வசப்பட்டு நான் விளங்குகிறேன். இந்த ஆணவமலம்தான் உடம்பை ஆன்மா என்று நினைக்க வைத்தது. அறியாமை ஆணவம். உடம்பை நான் நினைக்கிறது அறியாமை தானே.
ஆமாங்க ஐயா.
உடம்பை நான் என்று நினைக்க வைத்தது. ஆணவமலம் தீய வினைகளை விரும்ப வைத்தது. அடுத்த பத்தி, அந்த ஆணவ மலத்தை போக்கி நடராஜருக்கு ஆணவமலத்துக்கு நிறைய தொடர்பு இல்லை. முயலகனை காலில் போட்டு அவர் தானே மிதிச்சிருக்கிறாரு.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
மாயைதனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி நடராஜர் தானே. அந்த மலத்தை போக்கி உன் அருள் என் உள்ளத்தில் பொருந்துமாறு செய்தாய். இது எவ்வாறு நடந்தது? தில்லை ஆடிய உத்தமனே இதை கூறுவாயாகன்னு கேட்கிறார்.
இந்த மந்திரத்தில் ஆகம் என்பது உடம்பை குறிக்கும். ஆகம்னு ஒரு வார்த்தை இருக்குது, உடம்பு. ஆட்டிய தீயமலத்து ஆக இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
அத்தீமலம் ஆகமன. அந்த தீமலம்தான் ஆன்மாவை உடம்புன்னு பார்க்க வச்சுது. காட்டிய தாமனை தீவினை யாவையும் காதலிக்க, எது மேலே காதல் வந்துட்டு பார்த்தீங்களா?
தீவினைகள்.
பூட்டிய தாமதை போக்கி உளத்து பொருந்த அருள் ஊட்டியவாறுங்கொல் தில்லையுள் ஆடிய உத்தமனே என்று சொல்கிறார். நம்ம முதல்ல பொருள் மட்டும்தான் எழுதுவோம், மந்திரம் படிக்கிறதில்ல. இப்போ மந்திரமும் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போகணும், அவசரப்படக்கூடாது. பண்டார சாத்திரத்தை இந்த அளவில் நிறைவு செய்து நம்ம திருவாசகத்துக்கு போகலாம்.